ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டாக ஷாலினி அவர்கள் ஒரு வீடியோவை அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. நம்ம தல அஜித் சாரும் ஷாலினி மேமும் இப்போ ஸ்பெயினில் இருக்கப்ப அந்த வீடியோவை எடுத்திருக்காங்க. ஒரு செம்ம கியூட் வீடியோ அது. இப்போ சோஷியல் மீடியாவில் ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப ட்ரெண்டிங்காக போடப்பட்ட வீடியோ. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபுட்பால் மேட்ச்சில் நம்ம ஷாலினி மேமும் அண்ட் குட்டி தலை ஆதிக்கும் ரெண்டு பேரும் போயிருந்தாங்க. அண்ட் இப்போ நம்ம தல அஜித் சாரும் ஷாலினி மேமும் இருக்க வீடியோவும் கிடைச்சிருக்கு. அண்ட் டே பை டே நம்ம தல அஜித் சாரோட ஆஃப்லைன் பிக்சர் நிறைய கிடைச்சிட்டே இருக்கு. அண்ட் குட்டி தலை பிக்சர் கிடைக்குது. அண்ட் ஷாலினி மேம் இமேஜ் கிடைக்குது. ஃபேமிலியா ஒரு ட்ரிப்பை செம்மையா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம Thala Ajith sir good bad ugly படத்தோட ஷூட்டிங்க்கும் கிளம்பிட்டாரு. அண்ட் நம்ம தல அஜித் சாரோட லுக் தான் இப்போ சோஷியல் மீடியால வைரலா பேசப்பட்டு வருது. அப்படி இருக்க இந்த நேரத்துல நம்ம ஷாலினி மேமும் அஜித் சார் இருக்க வீடியோவும் ரொம்பவே வைரலா பேசிட்டு இருக்காங்க. கோலிவுட்ல ஒரு பர்ஃபெக்ட் கப்புள் இவங்க அப்படின்ற மாதிரி செமையா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. And day by day good bad ugly படத்து மேலேயும் அண்ட் விடாமுயற்சி படத்து மேலேயும் எதிர்பார்ப்புகள் அதிகமாகிட்டே வருது. அண்ட் குட் பேட் அக்லி படத்துல இருந்து நியூ கெட்டப் வேற பார்த்ததுல இருந்து ஃபேன்ஸுக்கு செம்ம ஹைப்பா இருக்கு. குட் பேட் அக்லி படம் ஒரு தரமான ஃபேன் பாய் சம்பவமா வரப்போகுது. அண்ட் ஷாலினி மேமும் குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங்ல இருக்காங்க. ஸோ அஜித் சாரோட நடிப்பை பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி இந்த நியூஸை பயங்கரமா ஷேர் பண்ணிட்டு வராங்க ஃபேன்ஸ் எல்லாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டா Shalini ma'am and Ajith sir ரெண்டு பேரும் எடுத்து ஒரு செல்ஃபி வீடியோ ரிலீஸ் ஆகிருக்கு. அதை பத்தி உங்க ஒப்பீனியன் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.